SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த வீடியோ பதிவில் ஒரு கன்று மாடும் மற்றொரு சினை மாட்டுக்கான விற்பனை பதிவு நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. நம்ம SPT Farm YouTube channel நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு அப்டேட்டடாக வந்துகிட்டே இருக்கும். நம்ம சேனல் மூலம் நீங்கள் உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் செப்பரேட்டாக சேனல் நம்பர் கொடுத்துருப்பேன். அதுக்கு நீங்கள் உங்கள் மாடுகளோட வீடியோவை வந்து தாராளமாக நீங்கள் செப்பரேட்டாக அனுப்பலாங்க. சரி, இந்த முதல் மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இது ஒரு தலையீத்து கிடாரிங்க. சூப்பரான குவாலிட்டி கிடாரி. நல்ல ஒரு தாய் மாட்டிடம், அதாவது நல்ல பால் வர்க்கமான தாய் மாட்டிடமிருந்து பெறப்பட்ட ஒரு கன்றிலிருந்து எடுத்த ஒரு அற்புதமான மாடு அப்படின்றாங்க. இந்த மாடு வந்து சாகிவாலும் ஜெஸ்ஸியும் மிக்ஸான ஒரு அற்புதமான தலைச்ச கிடாரிங்க. 4 பல்லுக்கு மாடு சினையாக இருக்குது. மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு நான் பார்க்கும்போது 9 மாதம் சினையாக இருக்கக்கூடிய மாடு கண்ணு இன ஒரு 15 நாட்கள் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. மாடு என்ன உயரத்தில் இருக்குது, என்ன நீட்டு போக்கு, என்ன குணத்தில் இருக்குது, இப்படி எல்லாமே நீங்கள் வீடியோவில் பார்த்துக்கலாம். அதிகபட்ச கறவை வரக்கூடிய மாடாக இருக்கும் தலைச்சனுக்கு அப்படின்றாங்க. இதோட தாய் மாடுலாம் 18+ கறவை வரக்கூடிய மாடாகவே இருக்குது அப்படின்றாங்க. காம்பு இடைவெளியெலாம் நல்ல தேவையான அளவுக்கு இருக்குது. நல்ல ஒரு அற்புதமான இளம் மாடுங்க. 4 பல்லு சும்மா நைஸ் குவாலிட்டியில் மாடு விற்பனைக்காக இருக்குது. இளம் மாடி அற்புதமாக மாட்டுக்கு எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. 15 நாள் டெலிவரிக்கு டைம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு பெட் மாதிரி மாடு பார்க்குறீங்க அப்படின்னா இந்த மாடு உங்களுக்கு 100% பொருத்தமாக இருக்கும். ஏன்னா மாடு அழகுக்கு குறை கிடையாது. மொட்டை மாடாகவே இருந்தாலும் அவ்வளோ க்யூட்டாக இருக்குது மாடு பார்க்க. நல்லா நைஸ் சோலில், நல்லா நீட்டு போக்கில், நல்லா தொப்புல இறக்கத்தில், ஹை ஃபேட்டஸ்னஃப் இந்த மாட்டுக்கிட்ட நம்ம தாராளமாக எடுத்துக்கலாம். பொதுவாகவே தலைச்ச மாடுனா கொஞ்சம் ஃபேட்டஸ்னஃப் குறைவாக வரும்னுவாங்க. ஆனால் இந்த மாடு வந்து சாகிவாலில் கிராஸ் ஆன மாடு அப்படின்றதுனால ஃபேட்டஸ்னஃப் நல்லா வரும். மாட்டுக்கான விற்பனை விலை ரூபாய் 75,000 கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது கரூர் மாவட்டம் புலியூர் அடுத்த குளத்துப்பாளையம் அப்படின்ற கிராமத்தில் அம்சா டெய்ரி ஃபார்ம்ன்ற பண்ணையில் நண்பர் சதீஷ் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்காக வந்திருக்கு. 50 செகண்ட் மேலே வரக்கூடிய வீடியோவில் வரக்கூடிய நம்பர் நேரடியாக மாட்டின் உரிமையாளர் நம்பர் தான். அவரை தொடர்பு கொண்டு பேசி விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை தேர்வு பண்ணிக்கலாம். இரண்டாவது இந்த கன்று மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இது அழகிய இரண்டாம் ஈத்து கன்று மாடுங்க. கண்ணு இனி இன்றோடு 15 நாட்கள் ஆகுது. தாயை போலவே ஒரே கலர் பேட்சில் ஒரு அழகிய காலக்கன்றோடு இந்த மாடு விற்பனைக்காக இருக்குங்க. 15 நாட்கள் ஆகக்கூடிய மாடு. இந்த மாட்டோட இனம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இந்த மாடு வந்து ஹெச்எஃப்பும் சிந்துவும் மிக்ஸ் ஆன மாடுங்க. ஸோ அதனால் இந்த மாடுமே நல்ல ஃபேட்டஸ்னு வரக்கூடிய மாடாக இருக்கும். மாடு கறவைக்கு எப்படி குணமாக நிற்குது அப்படின்றதையும் வீடியோவில் பார்க்கலாம். ஒரு நாள் கறவையாக இந்த மாட்டுக்கிட்ட 13லேருந்து 15 லிட்டர் கறவை நீங்கள் டெஃபினட்டாக எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. மாட்டோட குணாதிசயத்தையும் நீங்கள் வீடியோலேயே பார்த்துக்கலாங்க. ரொம்ப சாதுவான மாடு, ரொம்ப பொறுமையாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நல்ல குணத்தில் வரக்கூடிய மாடு. தாயும் கன்றும் சுழி சுத்தத்தோடு இருக்குது. வீடியோவில் பார்த்த முத மாடுமே சுழி சுத்தம் தான். ரெண்டு மாடுமே நல்ல சிறந்த குணத்தில் வரக்கூடிய அற்புதமான ரெண்டு மாடுகள். ஒரு கன்று மாடு, ஒரு சினை மாடு. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை ரூபாய் 69,000 கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. கறவை நம்ம சொன்ன கறவை 100% வரும். 4 காம்புக்கு கேரண்டி சொல்லி மாட்டை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். எதுவாக இருந்தாலும் நண்பர் சதீஷ் அவர்களை தொடர்பு கொண்டு பேசி விலையை அனுசரித்து மாட்டை தேர்வு பண்ணிக்கோங்க. இல்லை நீங்கள் கரூர் சுற்றுவட்டார பகுதியில் இருக்கீங்க அப்படின்னா நேரில் போய் பார்த்து நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயில் அனைத்தும் சரியாக இருந்தால் மாட்டை தாராளமாக எடுத்துக்கலாங்க. நன்றி.